அப்போஸ்தலர் 22:14 வசனம். நம்முடைய முன்னோர்களின் தேவனுடைய திருவுளத்தை நீ அறியவும், நீதிபரரை தரிசிக்கவும், அவருடைய திருவாய்மொழியை கேட்கவும் அவர் உன்னை முன்னமே தெரிந்து கொண்டார். திருவாய்மொழி அப்படின்னு சொன்னால் என்ன? எப்படி ஏன் இந்த வார்த்தையை அப்படி பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால், மொழி உங்களுக்கு தெரியும். மொழி என்று சொன்னால் தொடர்பு கொள்ளுதல், கம்யூனிகேஷன், தொடர்பு கொள்ளுதல் என்று சொல்லி அர்த்தம் இல்லையா? அப்ப வாய் வாய் என்று சொன்னால் அது தொடர்பு கொள்வதற்கு பயன்படுத்தப்படுகிற ஒரு சாதனம். அப்படி எடுத்துக்கொள்ளுங்களேன். வாயால தான் ஆண்டவர் பேசுவாரா? பேசுவார். எப்படி ஒன்னா சொப்படத்தினால பேசுவார், நேராக வந்து நின்று பேசுவார், எப்படி ஒண்ணா பேசுவார் ஆண்டவர். ஆனால் இந்த வாய் என்று இந்த இடத்துல சொல்லும் பொழுது அது அந்த கம்யூனிகேஷனுக்கு பயன்படுத்துகிற ஒரு டூல் என்று சொல்லி எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி திரு என்கிற வார்த்தை, திரு வாய்மொழி. திரு என்று சொன்னால் அது நான் சொன்னேன், அது தேவனை குறிக்கிறது என்று சொன்னேன். இந்த இடத்துல நீதிபரர், நீதிபரராகிய தேவன் நம்மோடு கூட பேசுகிறதை அது குறிக்கிறது. அதுதான் திருவாய்மொழி என்கிறதனுடைய வார்த்தையின் அர்த்தம். சரி, அப்ப தேவன் ஆதியிலிருந்து பாத்தீங்கன்னா பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். தான் யார் என்று உணர்த்தி கொண்டு இருக்கிறார். ஏன்னா அவருடைய விருப்பம் எப்பொழுதுமே அவரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது அவருடைய ஒரு விருப்பமாய் காணப்படுது. இல்லை என்று சொன்னால் அது நமக்கு ஆபத்தை கொடுக்கும். வேற யார் பின்னாக அது நாம் போய்விட முடியும், அறியாதபடி வேற பாதையில ஓடிவிட முடியும். ஏன்னா ஒரு ஆடுகளைப் போல நம்ம காணப்படுறோம். அந்த மேய்ப்பன் யார் நம்முடைய மேய்ப்பன் என்று சொல்லி தெரியவில்லை என்று சொன்னால் அது நமக்கு ஆபத்தாய் இருக்கிறபடினால் ஆண்டவர் ஆதியிலிருந்து தான் யார் என்பதை தன்னுடைய வார்த்தைகளின் மூலமாக கம்யூனிகேட் பண்ணி கொண்டுதான் இருக்கிறார். சரியா? அது மிக முக்கியமான காரியம். அதனால தான் வேதத்தில் இப்படியே வாசிப்பீங்க. அந்த வார்த்தையினுடைய கருத்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை யாரு தெய்வமாய் தெரிந்து கொண்டு இவர்தான் என்னுடைய தெய்வம் என்று சொல்லி அந்த கர்த்தரை தெரிந்து கொள்கிறார்களோ அவர்களை பாக்கியம் உள்ளவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், சீர்பெற்றதான ஒரு ஜனம், பரிசுத்த சந்ததி என்று சொல்லி வேதம் சொல்லி கொடுக்கிறது. மிக ஆச்சரியமான காரியம். அநேகருக்கு கர்த்தரை அவர்கள் தெய்வமாக தெரிந்து கொள்வதில்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்க, கர்த்தர் தெய்வம் என்பதுல சந்தேகம் இல்லை. ஆனால் இந்த கர்த்தரை தெய்வமாக ஒவ்வொரு ஆத்மாவும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான காரியம். தொடர்ந்து பேசிக்கொண்டு வருகிறார். அவர் பேசின விதங்கள் வெவ்வேறு விதமாய் காணப்பட்டது, இன்றைக்கும் அப்படி காணப்படுகிறது என்பது உண்மைதான். அப்ப இன்று நீங்கள் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறதான இந்த வாதை கூட ஆண்டவர் பேசுகிறதான ஒரு விதம் தெரியுமா? இந்த உலகத்தோடு கூட ஆண்டவர் பேசுகிறதான ஒரு விதம். எத்தனை பேர் அதை அறிந்து கொள்ளுகிறார்கள், எத்தனை பேர் புரிந்து கொண்டு மனம் திரும்ப போகிறார்கள் நமக்கு தெரியாது. ஆனா தேவ பிள்ளைகளுக்கு தெரியணும், இந்த கர்த்தர் இந்த உலகத்தோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். God is speaking to this world. இந்த ஜனங்களோடு கூட, தன்னை அறியாத ஜனங்களோடு கூட இந்த வாதையின் மூலமாய் கூட அவர் பேசி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி யாருக்கு தெரியும் தெரியுமா? தேவ பிள்ளைகளுக்கு தெரிய வேண்டும். அப்ப அநேகர் தன்னை நோக்கி திரும்பணும், அவர்கள் மனம் திரும்ப வேண்டும், அவர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக கர்த்தர் அனுமதித்திருக்கிற ஒரு காரியம். He is speaking to the world. சரி, நீதிபரரின் பேச்சு, அதாவது தேவனுடைய பேச்சு ஆதியிலிருந்து வெளிப்பட்டு கொண்டிருந்தது என்று சொன்னேன். பாருங்க, இயற்கையின் மூலமாய், தன்னுடைய சிருஷ்டிப்புகளின் மூலமாய் அவர் தொடர்ந்து நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஏன் தெரியுமா? ஜனங்கள் எப்படியாவது தன்னை நோக்கி திரும்ப வேண்டும், அதாவது தன்னை அறிந்து கொள்ள வேண்டும். சிருஷ்டிப்புகள் எல்லாம் சிருஷ்டிகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறவர். அப்ப அதன் மூலமாகவே கூட பாத்தீங்கன்னா ஆண்டவர் பேசுகிறார். அதான் இயற்கையின் மூலமாக என்று சொன்னேன். இயற்கை என்று சொன்னாலே அது சிருஷ்டிப்பு என்று, ஆண்டவரால் சிருஷ்டிக்கப்பட்டதெல்லாம் இயற்கை, மனிதனால் செய்யப்படுகிறதுக்கெல்லாம் பேரு செயற்கை. அப்ப நீங்க இயற்கை என்கிற வார்த்தையை பயன்படுத்தும் பொழுதெல்லாம் நீங்க புரிந்து கொள்ளணும், இது ஆண்டவரால சிருஷ்டிக்கப்பட்டதான ஒன்று. அவைகளின் மூலமாய் கூட ஜனங்களோடு கூட கம்யூனிகேட் பண்ணுகிறதான தேவன், தொடர்பு கொள்ளுகிறதான தேவன் என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். சங்கீதம் 19வது அதிகாரம் 1வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. சங்கீதம் 19:1, வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறதாம், ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது. பாருங்க, இதெல்லாம் வாசிக்கும் பொழுது என்ன கவிதை நயமாக அவர் பேசுகிறார். சங்கீத புஸ்தகம் அப்படிதானே, பொயட் பேசுகிற ஒரு புத்தகத்தை போல காணப்படுதே என்று சொல்லி நினைக்கலாம். ஆனால் அதுல சத்தியம் காணப்படுது. வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. அதாவது அந்த சிருஷ்டிகரை அது காண்பித்துக் கொண்டிருக்குது, சிருஷ்டிகரை குறித்து பேசிக்கொண்டே இருக்குது, அவருடைய மகிமை என்னதென்று சொல்லி அது காண்பித்துக் கொண்டிருக்கிறது என்பதாய் சொல்லப்பட்டிருக்கு. ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது. அதை சொல்லிக்கொண்டே இருக்கான், என்னை ஒருவர் சிருஷ்டித்தார், என்னை ஒருவர் சிருஷ்டித்தார் என்று சொல்லி மற்றவர்களுக்கு அது என்ன பண்ணுதான் சொல்லி கொண்டிருக்கார். நம்ம பார்க்க மாட்டோம்ல, எவ்வளவு அழகா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து விட்டு போய்விடுவோம். ஆனால் பார்க்கும் போதெல்லாம் இதை சிருஷ்டித்ததான ஆண்டவர் நமக்கு ஞாபகம் வர வேண்டும். அதை தான் அவர் விரும்புகிறார். அதை சிருஷ்டித்த ஆகாய விரிவை சிருஷ்டித்தவர், வானங்களை சிருஷ்டித்தவர் என்ன விரும்புகிறார் தெரியுமா? மனிதன் தன்னுடைய கண்களை மேல தூக்கி பார்க்கும் பொழுது அதை சிருஷ்டித்ததான சிருஷ்டிகர் அவனுக்கு ஞாபகம் வர வேண்டுமா? அதை தான் அது சொல்லிக் கொண்டு இருக்கிறது. இது சுவிசேஷம்.
சரி, ரோமர் 1ஆம் அதிகாரம். ஏன் சுவிசேஷம் என்று சொன்ன, ஏன் அறிவிக்குது தெரியுமா? மனிதனுக்கு தெரியணும். பார், என்னை சிருஷ்டித்தவர் தான் உன்னையும் சிருஷ்டித்தார் என்று அது பேசி கொண்டிருக்கிறது. மனிதனுக்கு உணர்வு வந்தது என்று சொன்னால் அவன் தன்னுடைய ஆண்டவரை அவன் ஏற்றுக்கொள்வான் இல்லையா? ஒரு தெய்வ நம்பிக்கை அவனுக்குள்ள வரும் இல்லையா? சிருஷ்டிகரை குறித்த ஒரு உணர்வு வரும் இல்லையா? அதனால்தான் சொன்ன அது சுவிசேஷம் என்று சொல்லி. ரோமர் 1ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். ரோமர் 1ஆம் அதிகாரம் 20, எப்படி என்றால் காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமையும் தெய்வத்துவம் என்பவைகள். காட்லினஸ்னா நமக்கு தெரியாது. கீழே மனிதனாக அவர் வந்த பொழுதுதான் தெய்வத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் சரீர பிரகாரமாக இவருக்குள் வாசம் பண்ணுகிறது. பாரு, தெய்வம் இப்படிதான், தெய்வத்துக்கு தன்மையெல்லாம் கொடுத்து அந்த சொரூப, தெய்வத்தினுடைய தன்மைகளுக்கு சொரூபம் கொடுத்தா இவர்தான் என்று சொல்லி நாம் அறிந்து கொண்டோம் வேத வசனங்களின் மூலமாக. ஆனா இந்த தெய்வத்துவம், காட்லினஸ் அப்படின்ற அந்த தன்மை வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மனிதனுக்கு புரியாத ஒரு காரியம், அது காணப்படாத ஒரு காரியம். அவைகளை வந்து பாத்தீங்கன்னா உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படுமா. ஆண்டவருடைய அந்த மகிமை, ஒரு God இதெல்லாம் சிருஷ்டித்தார், தேவன் இதை உண்டாக்கினார் என்று சொல்லி நம்ம காணப்படாத அவரை குறித்த காரியங்களை நாம் காண்கிறதான வைகளிலே பார்க்க முடியும். இதற்கெல்லாம் ஒரு தகப்பன் உண்டு, இதற்கெல்லாம் ஒரு தெய்வம் உண்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய கரம் செய்தது, அவருடைய வார்த்தை இதெல்லாம் உண்டாக்கினது. இல்லாதவர்களிலிருந்து இதெல்லாம் அவர் அழைத்தார், சொன்னார், அது வாழ்ந்தது, கட்டளையிட்டார், அது பிறந்தது என்று சொல்லி அவைகளெல்லாம் நம்மை பார்த்து பேசி கொண்டிருக்குது. நம்ம நினைத்து கொண்டிருப்போம், இதுக்கு ஒண்ணும் இல்லை, அக்ரிணை இது, இதுக்கு தெரியாது, இதுக்கு புத்தி கிடையாது, நம்ம சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனால் சொல்லி கொண்டிருக்கிற மனுஷனுக்கு தான் புத்தி இல்லையே ஒழிய ஆண்டவர் படைத்த அத்தனையும் நம்மளை பார்த்து பேசி கொண்டிருக்கிறது. எதை சொல்லுகிறது? அவருடைய மகிமையை சொல்லுகிறது. அது சுவிசேஷமாய் தேவனை குறித்து அறிவித்துக் கொண்டிருக்கிறது. ஆதலால் ரோமர் 1:20 சொல்லுகிறது, காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படுமா. எப்படி அந்த வார்த்தை முடிகிறது பாருங்க. ஆதலால் அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை. பாருங்க, எனக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படல, இந்த தேவனை எனக்கு தெரியாது, வேதத்தை படிச்சா எனக்கு புரியாது, என்னுடைய கரத்துல வேதம் இல்லை என்று சொல்லி ஒரு மனிதனும் ஆண்டவர் இறங்கி வரும் பொழுது, அவர்களை சிருஷ்டித்தவர் இந்த பூமிக்கு திரும்ப வரும் பொழுது ஒருவரும் சாக்கு போக்கு சொல்ல முடியாது. எனக்கு சுவிசேஷம் தெரியாதையா, இந்த மெய்யான தேவனை எனக்கு தெரியாதையா என்று சொல்ல முடியாது. நீ இருதயத்திலே தேடுவாய் என்று சொன்னால் மெய்யான இந்த தேவன் அவர் உன்னோடு கூட தொடர்ந்து தொடர்பு கொண்டு கொண்டே இருக்கிறார். உனக்கு தெரியல, அவ்வளவுதான். சாக்கு போக்கு சொல்லவே முடியாது அவருக்கு முன்பாக. நம்முடைய மனிதனை நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்ம ஆதி தகப்பனிடத்துல அவர் பேசி கொண்டிருந்தவர். உங்களுக்கு தெரியும், ஏதேன் தோட்டத்திலே காணப்பட்ட பொழுது நம்முடைய தாயிடத்திலையும் தகப்பனிடத்திலையும் நம்ம எல்லாருக்கும் ஒரே தாய் தகப்பன் தான். ஆதி தகப்பன் தாய் என்று சொல்லும்போது ஆதாமையும் ஏவாளையும் அது குறிக்கிறது. அதை நினைத்தாதான் நமக்கெல்லாம் தெரியும், நம்ம எல்லாம் சகோதர சகோதரிகள். மற்றவர்களை கூட எப்படி நம்ம நேசிக்க முடியும் என்கிற உணர்வு அப்போதான் வரும். பல வருஷங்கள் ஆனபடியினாலே நம்ம இந்த இனம் இந்த இடத்துல இருக்கோம், அந்த இடத்துல இருக்கிறோம் என்று சொல்லி நாம காணப்படுகிறோம். பூமியில அங்கங்க ஆண்டவர் என்ன பண்ணார், நம்மளை இருக்க செய்தார் என்றெல்லாம் அப்போஸ்தலர் 17 சொல்லுகிறது. ஆனாலும் கூட ஒரே இரத்தத்திலிருந்து இவர்கள் எல்லாரையும் தோன்ற பண்ணினார் என்று சொல்லியும் அதே அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்படி என்றால் நம்முடைய ஆதி தகப்பனாகிய இந்த ஆதாம் இடத்திலும் ஏவாளிடத்திலும் ஆண்டவர் பேசிக் கொண்டிருந்தார். மனுக்குலம் பாவத்தினால பாதிக்கப்பட்ட பின்பு அந்த தொடர்புல பிரச்சனை வந்தது. அந்த கம்யூனிகேஷன்ல பாத்தீங்க அப்படின்னா பிரச்சனை உண்டானது. ஆண்டவரினால் அல்ல, இந்த மனிதர்களால. ஆண்டவரால தொடர்பு கொள்ள முடியல என்று சொல்லி அர்த்தம் அல்ல. அவர் தொடர்பு கொண்டிருக்கிறது நமக்கு கேட்கல, புரிந்து கொள்ளல. நல்லா புரிந்து கொள்ளுங்க. இப்ப வானங்கள் பேசுகிறது, அப்படி மகிமையை அறிவிக்கிறது, அப்படி கரத்தின் கிரியை அது சொல்லுதுன்னு நான் சொன்னேன். வசனம் சொல்லுகிறது, நாம நம்ப வேணும். ஆனா நமக்கு புரியல அப்படின்னு சொன்னா பிரச்சனை எங்க? உண்டாக்கினவரிடத்திலும் இல்ல, அதை அறிவித்துக் கொண்டிருக்கிறதான ஊழியம் செய்கிறதான அந்த சிருஷ்டிகளிடத்திலும் இல்ல, நம்ம இடத்துல இருக்கு. தொடர்பு தொடர்ந்து காணப்பட்டு கொண்டுதான் இருக்கு. ஆனா நம்மளுக்கோ அந்த கம்யூனிகேஷனை சரியாய் பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையில மனிதன் பாவம் செய்த போது அப்படிப்பட்டதான் நிலைக்கு அவன் தள்ளப்பட்டான். மனிதனுக்கும் தேவனுக்கும் இருக்கதான அந்த தொடர்பு துண்டிக்கப்பட்டது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அது சத்தியம் கிடையாது. மனிதனுக்கும் தேவனுக்கும் இருந்த தொடர்பு அப்படியே கம்ப்ளீட்டா கட் ஆயிடுச்சு, அல்லவே இல்லை. தொடர்ந்து ஆண்டவர் பேசி கொண்டுதான் இருக்கிறார். ஆனா மனிதனுக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அது பிரச்சனையாய் காணப்படுது. அது சரியா இல்லை. இப்ப நீங்க ஒரு போன் இருக்கு அப்படின்னா நீங்க பாப்பீங்க, இங்க சிக்னல் இல்லையா வெளியில போய் பேசுவோம், அங்க சிக்னல் இல்லையா கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போய் போவோம். ஏன்? பேஸ் டவருக்கும் அந்த டெலிஃபோனுக்கும் பாத்தீங்கன்னா கனெக்ஷன் சில இடத்துல சரியா இருக்காது, சிக்னல் கனெக்ஷன். அப்படியே அங்கிருந்து அங்கிருந்து அப்படியே கொஞ்சம் தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தீங்கன்னா தொடர்பு எல்லைக்கு அப்பால போயிட்டார் அப்படி சொல்லுவோம்ல, தொடர்பு எல்லைக்கு தாண்டி காணப்படுறார். அதே போலதான் ஆண்டவர் பேசி கொண்டுதான் இருக்கிறார். பேஸ் ஸ்டேஷன்ல பிரச்சனை கிடையாது, ஆனா ரிசீவ் பண்ற இடத்துலதான் பிரச்சனை என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கர்த்தர் மனிதனோடு கூட தொடர்பு கொண்டுதான் இருக்கிறார். பல விதத்துல அவர் தொடர்பு கொண்டிருக்கிறார். ஏன் என்று சொன்னால் அவருடைய அந்த அனாதி அன்பும் சிநேகமும் அது ஒருபோதும் அது மாறிவிடவில்லை.